யார் இந்த ரோகன விஜயவீர? இலங்கையின் சேகுவாரா என அழைக்கப்படும் ரோகன விஜயவீர யார்? 1943ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 14ஆம் திகதி இலங்கையின் தென் மாகாணத்தில் உள்ள கொட்டேகொடையில் பிரெஞ்சு புரட்சி தினமன்று இலங்கையின் மார்க்சிச புரட்சியாளன் பட்டபெந்தி டொன் நந்தசிறி விஜயவீர என்னும் ரோகன விஜயவீர பிறந்தார். ரோகன விஜயவீர என்று நன்கு அறியப்பட்டவரே தற்சமயம் ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் அனுரகுமாரவின் கட்சியான ஜனதா விமுக்தி பெரமுனவின், அதாவது JVPயின் தலைவர் மற்றும் ஸ்தாபகர் ஆவார். இலங்கையில் 1971 மற்றும் 1987 முதல் 1989 வரை இலங்கையில் இரண்டு தோல்வியுற்ற கிளர்ச்சிகளை வழிநடத்திய வீரன் விஜயவீர ஆவார். தன்னுடைய கம்யூனிச சிந்தனைகளாலும் வறுமைப்பட்ட மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும் அன்றைய இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்து போராடிய தலைவன் என்றே கூறலாம். இதனால் இளைஞர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று தனக்கான மக்கள் படையையும் திரட்டி போராட வந்தார். விஜயவீர ஆரம்ப கல்வியை கொட்டேகொடையில் உள்ள கொட உடா அரசாங்க பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியையும் தன்னுடைய காப்போத்த சாதாரண தரத்தை அம்பலாங்கொடை தர்மசோகா கல்லூரியில் விஞ்ஞான பாடத்தில் கற்க அவர் நுழைந்தார். அவர் தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் சில பாடங்களுக்கு கிரெடிட் கிரேடுகளை பெற்றாலும் குடும்ப பொருளாதாரம் குறைவாக இருந்ததால் அவரால் படிப்பை தொடர முடியவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சியில் தீவிரமாக செயற்பட்ட அவர் ரஷ்யாவில் லுமும்பா பல்கலைக்கழகத்தில் மருத்துவம் படிக்க விண்ணப்பித்து உதவித்தொகை பெற்றார். செப்டம்பர் 1960இல் அவர் சோவியத் யூனியனுக்கு சென்றார். அவர் 7.5 மாதங்களுக்குள் ரஷ்ய மொழி தேர்வை முடித்தார். மேலும் சோவியத் ஒன்றியத்தின் வழியாக தனது விடுமுறை நாட்களை கழித்தார். அவர் இந்த நேரத்தில் மால்டேவியின் குடியரசில் விவசாய தொழிலாளியாகவும் பணியாற்றினார். அவர் தனது மருத்துவ படிப்பின் மூலம் 3ஆம் ஆண்டு வரை நன்றாக பணியாற்றினார். மேலும் 1963இல் அரசியல் பொருளாதாரத்திலும் தனித்துவம் பெற்றார். 1963இன் பிற்பகுதியில் அவர் நோய்வாய்ப்பட்டு மாஸ்கோவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை பெற்றார். ஆனால் இறுதியாக மருத்துவ விடுப்புக்கான முழு கல்வி காலத்தையும் கோரி இலங்கைக்கு திரும்பினார். அந்த நேரத்தில் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி சீன ஆதரவு மற்றும் சோவியத் ஆதரவு என இரு குழுக்களாக பிரிந்தது. சீன சார்பு சிலோன் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவோசிஸ்ட் ஆதரவாளரான அவருக்கு சோவியத் ஒன்றியத்திற்கு திரும்புவதற்கான விசா கிடைக்கவில்லை. குடும்பத்தில் மூத்தவரான அவருக்கு ஆனந்தா என்ற தம்பியும் சித்ரானி என்ற தங்கையும் இருந்தனர். இவரின் குடும்ப வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது சிறு தொழில் நடத்தி வந்த இவரது தந்தை இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் தீவிர உறுப்பினராகவும் கலாநிதி SA விக்ரமாதித்தருக்கு மிகவும் நெருக்கமானவராகவும் இருந்தார்.
1947ஆம் ஆண்டு கக்மன தேர்தல் வேட்பாளர் பிரேமலால் குமாரஸ்ரீயின் பாராளுமன்ற தேர்தல் பிரசாரத்தின் போது எதிரணி அரசியல் கட்சியின் உறுப்பினர்கள் என நம்பப்படும் குண்டர்களின் தாக்குதலின் பின்னர் அவர் ஊனமுற்றார். ரோகன விஜயவீரவின் தந்தை டான் ஆண்டிஸ் விஜயவீர 1965இல் பிறந்தார். இவரின் திருமண வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது விஜயவீர ஸ்ரீமதி சித்ராங்கனியை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு மொத்தமாக 6 பிள்ளைகளும் உள்ளனர். அதாவது 4 மகள்கள் மற்றும் 2 மகன்கள் உள்ளனர். 1989இல் அவர் இறந்த பிறகு அரசாங்கம் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளை இராணுவ தலைமையகத்தில் ஒப்படைத்தனர் மற்றும் அரசாங்கம் குடும்பத்திற்கு பாதுகாப்பை உறுதி செய்தது. அவர்கள் திருகோணமலையில் உள்ள SLN கப்பல் துறையில் உள்ள பணியாளர் குடியிருப்பில் தங்க வைக்கப்பட்டனர். பின்னர் 1992இல் வெலிசரையில் உள்ள SLNS கெமுனுவில் உள்ள கடற்படை முகாமில் உள்ள பணியாளர் குடியிருப்புக்கு மாற்றப்பட்டனர். அங்கு அவர்கள் அரச ஆதரவின் கீழ் வாழ்ந்தனர். அதன் பின்னர் பிப்ரவரி 2015இல் பாதுகாப்பு கவுன்சில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்று முடிவு செய்தது. அவர்கள் ஆக்கிரமித்துள்ள கடற்படை குடியிருப்பை காலி செய்யும்படி குடும்பத்தினரை கோரியது. இலங்கை அரசாங்கத்திற்கு எதிரான புரட்சியினால் 1989இல் இலங்கை அரசாங்கம் உபதிஸ்ஸ கமாநாயக்கவுடன் இணைந்து விஜயவீரவை கொல்லும் நோக்கத்துடன் கூட்டு நடவடிக்கையை ஆரம்பித்தது. 1989ஆம் ஆண்டு வரை அவருடைய 46 வயதில் அவரை இலங்கை அரசாங்கம் இந்திய இராணுவத்தின் உதவியுடன் அவரின் ஆட்டத்தை முடித்தது. அரசாங்கம் வெற்றியடைந்த அதே வேளையில் JVP ஒரு அரசியல் கட்சியாக தனது அடையாளத்தை தக்க வைத்துக் கொண்டது. பின்னர் ஒரு கூட்டணி அரசாங்கத்தில் இணைந்து பணியாற்றத் தொடங்கியது. தற்சமயம் பல போராட்டங்கள் போட்டிகள் மத்தியில் விஜயவீரவின் கட்சியின் தற்போதைய தலைவரான அனுரகுமார இலங்கையின் ஜனாதிபதியாக சிறப்பாக கடமையாற்றி வருகின்றார். அவர் தன்னுடைய போராட்ட காலங்களில் அவர் கூறிய நிதர்சனமான உண்மை ஒன்று, என்னை நீங்கள் அழித்தாலும் என்னுடைய கம்யூனிச சிந்தனைகளை வறுமைப்பட்ட மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு ஒரு விதை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இந்த நாட்டை ஆளும் என்று தற்சமயம் அது நடந்தேறியுள்ளது. இது அவரது 81வது ஜனன தினத்தில் நடைபெற்றது. விதைத்தவன் உறங்கலாம், விதைகள் என்றும் உறங்குவதில்லை.